இப்போ நம்மளே சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி ஒருமையில தான் சொல்லுவோம். இந்த நடிகர்களாகட்டும் இயக்குனராகட்டும், சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் சாருன்னு அண்ணன் எல்லாம் பண்ணுவோம். அப்படிங்கும்போது அவன் நடிச்சிருக்கான் இவன் நடிச்சிருக்கான் இப்படி தான் பேசுவோம். பட் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நிறைய நான் போன இடங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா அண்ணான்னு கூப்பிடுவாங்க, அன்பண்ணா அன்பா. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு கபாலி ஷூட் பண்ணுறதும் அப்போ நிறைய பேர் நாங்கள் கபாலி அப்போது லொக்கேஷன் ஷூட் லொக்கேஷன் அங்கெல்லாம் வெளில போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியல் கப்பலான்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆமாம், அந்த அளவுக்கு அது செம்ம ரீச். அது வந்து எல்லாரும் அவ்வளோ பயங்கர க்ளோஸாக எடுத்துக்கிட்டாங்க.
ரித்விகா வந்து ஒரு காட்டில் தினேஷை வந்து மீட் பண்ணுற ஒரு இடம் இருக்கும். அது வந்து ஒரு பாறை, பாறையில் தண்ணி ஓடிட்டுருக்கும். நம்ம ஒரு டேஞ்சரான ஒரு ஜோனில் நைட்டில் எடுத்துகிட்டு வந்தோம். நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் அது. அப்போ கீழே முட்டி போட்டு அவங்க அழுகணும். நான் யதார்த்தமாக அது பாறைன்னு தெரியாது எனக்கு. பாறைன்னா நான் அதை உணரவே இல்லை. ஆனால் அவங்க வந்து அதை டக்குன்னு முட்டி போட்டு அந்த கத்தி இப்போ அந்த இதை அழுகணும். அதுக்கு பிறகு தான் நம்ம நேரம் கழிச்சு தான் நான் யோசித்தேன், நம்ம அவங்க பாறையில் வந்து டக்குன்னு அடிக்கும்ல கா அது மாதிரி ஒரு இது இருந்தது. ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒரு பொருட்டே இல்லாமல் அவங்க வந்து பண்ணதாக இருக்கட்டும். அதே மாதிரி ரெண்டு மூணு இடம் அதை மாதிரி சொல்லலாம். ஒரு ஒரு ஃபோர்ஸாக இருப்பார், அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணு தெரியாதவங்களா நடிச்சிருப்பார். ஒரு தன்மைக்குள்ளே இருக்கிற கேரக்டர் இல்லை ஒரு த ரெண்டு தன்மை இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அவர் வந்து பல வேலை இழந்து தவிக்கிற ஒரு இடம் இருக்கும். இது மாதிரி பல இடத்த பல எமோஷன் இருக்கும் இந்த படத்தில் அவருக்கு. அது எல்லாத்தையுமே ஒன்று கூட குறை இல்லாமல் என்னை வந்து ஃபுல் எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, படம் பார்த்தவர்களெல்லாம் வந்து உடனே வந்து ரஞ்சித்தோட படம் பார்த்துட்டு மச்சானுக்கே ஃபோன் பண்ணி உன் லைஃப் டைம் படம்டா அப்படின்னு அவர் சொன்ன அளவுக்கு அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு படமாக அது வந்திருக்கு.
இல்லை, இது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப அது இல்லாமல் ரொம்ப இது எல்லாரும் பார்க்க வேண்டிய, இப்போ எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு படமாக ஒரு கதையாக ஒரு ஃபீல் ஆச்சு.
Hi guys, it's me Malar from Maalaimalar. Today we have Thandakaaranyam team with us. Hello all, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
வணக்கம்.
Yes, super. So trailer பார்த்தேன், வாஸ் ஸோ இம்பேக்ட்ஃபுல் ஸ்டோரியாக அதில் பார்க்க முடியுது. அண்ட் நல்ல ரெஸ்பான்ஸும் வந்து கமெண்ட்ஸில் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் நிறைய ரியல் லைஃப் பர்சனோட ஸ்டோரி எடுத்து அவங்களுடைய பெயின், ஆசை, கனவு இதெல்லாமே வந்து இந்த படத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு வராங்க. So congratulate for all of you.
Thank you thank you thank you.
Yes yes so வந்து இப்போது யூஸ்வலாக வந்து இன்டர்வியூவில் படத்தை பற்றி கேட்போம், அஃப்கோர்ஸ் நம்ம கேட்போம், பேசுவோம். பட் நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து ஜாலியாக ஃபன்னாக வந்து இதில் எடுத்துகிட்டு போகலான் தான். ரித்விகாவுக்கு தெரியும், லாஸ்ட் டைம் இன்டர்வியூ பண்ணிக்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. ஸோ எப்போவுமே என்னோடய இன்டர்வியூவில் எப்போவுமே ஒரு குட்டி வார்ம் அப் செக்மெண்ட் இருக்கும். ஸோ அது பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஜாலியாக வந்து உள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ அந்த வார்ம் அப் செக்மெண்ட் வந்து படத்தை பற்றி இருக்குமா, எதை பற்றி இருக்குமா, டேரக்டருக்கு அஃப்கோர்ஸ் வந்து ஒரு டவுட்டாகவே இருக்கும். படத்தை பற்றி தான் இருக்கும், படம் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ இந்த செக்மெண்ட் வந்து இந்த வார்ம் அப் செக்மெண்ட்டில் எனக்கும் டேரக்டருக்கும் ஒரு ஜாலி மூமெண்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இதை வச்சு எப்படி அந்த ஆர்டிஸ்ட் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாங்க இப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ இப்போ வந்து உங்கள் மூணு பேருக்கு தான் அந்த டாஸ்க். ஸோ உங்கள்கிட்ட ஃபோன் இருக்குல்ல மூணு பேர்கிட்டயுமே? ஐயோ சார், உங்ககிட்ட ஃபோன் இருக்கா?
வேணுமா?
ஜஸ்ட் நீங்கள் வந்து கூகுளில் ஒரு எமோஜிஸ் மட்டும் தான் எடுக்க போகிறீங்க.
ஆ, ஓகே, உங்ககிட்ட இருக்கா?
வேறு எந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் நான் கேட்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஸோ இப்போ வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ரெண்டு கொஷின் உங்கள் மூணு பேர்ட்டையும் கேட்பேன். ஸோ ஃபஸ்ட்டு சார் வந்து உங்ககிட்ட தண்டகாரண்யம் இந்த ஸ்டோரி இப்படி இப்படி ப்ளே பண்ண போகிறீங்க, உங்கள் உங்களுக்கு இந்த இந்த ரோல்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் எப்படி இருக்கு இருந்தது உங்களுக்கு? இது வந்து reaction check challenge. First reaction எப்படி இருந்தது அண்ட் ஆஃப்டர் மூவி முடிச்சதுக்கப்புறம் அந்த அவுட்புட் பார்த்துருப்பீங்களா, அந்த ரியாக்ஷனும் சேம் ரியாக்ஷனாக இருந்ததா ஆர்எல்ஸ் ரியாக்ஷன் சேஞ்ச் ஆச்சா அப்படின்றதான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம் இப்போது. ஓகே, ஃபஸ்ட்டு பிஃபோர் ஸ்டோரி கேட்ட உடனே உள்ளுக்குள்ள ஒரு ரியாக்ஷன், ஆ ரியாக்ஷன் அந்த எமோஜியில் நீங்கள் காட்ட போகிறீங்க.
இப்போ என்ன ரியாக்ஷன் சொல்?
நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், நிறையா சொல்லியிருப்பீங்க, ஆ சார் சூப்பராக ஸ்டோரி சொன்னாங்க எல்லாம் சொல்லியிருப்பீங்க, எனக்கு தெரியும்.
எமோஜி தான் காட்டணும்.
ஸோ அதனால் நீங்கள் எமோஜியில் சிம்பிளாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ண போகிறீங்க. பார்த்துக்கோங்க சார்.
வேற லெவல்.
எப்படி
ஆமா, thank you.
நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, எடுத்து வச்சிட்டீங்க.
நான் ரெடியா இருக்கு. ஆமா,
Okay super. ஓகேயா போகலாமா? ஸோ வின்சுதானா ரெடியாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம டக்குன்னு காட்டிடலாம் எமோஜி. ஆ ஓகே. ஸோ சர்ப்ரைசிங்கா, ஹாப்பியா, என்ன என்ன சொல்ல வரீங்க?
எக்ஸைட்டட் எக்ஸைட்டட்.
எக்ஸைட்டட். ஓகே, நீங்கள் அந்த எக்ஸைட்டட் பார்த்தீங்களா சார்? நீங்கள் ஸ்டோரி சொல்லும்போது மேட்ச் ஆகுது அந்த ரியாக்ஷன் அவங்களோட?
ஆ இல்லை, அவங்க முதல் படம் கதாநாயகியாக வராங்கும்போது அவங்க ரொம்ப ஹாப்பி தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, டிக். கலையரசன் நீங்க என்ன பண்ணணுமா?
என்ன பண்ணோம்?
இல்ல புரியல.
ஐயய்ய,
எமோஜி நான் வடிவேல் தான் காட்டு.
நான் எடுத்து
வேற
அதான்
வச்சுட்டேன்.
என் தலைவனை தான் காட்டு.
வாவ், இந்த மாதிரி இது இது என்ன என்ன ரியாக்ஷன் சொல்ல வாரீங்கன்னு?
ஆனந்த கண்ணீர்.
ஆஹா, ரியாக்ஷன் சேம் கரெக்டா?
கண்டிப்பாக உண்மைதான் உண்மைதான்
ஓகே, டிக். ரித்திகா நீங்க இது என்ன மாதிரி நாங்க எடுத்துக்கலாம்?
Smile, okay, I mean இந்த ப்ராஜெக்ட்ல நான் இருக்கேன்.
okay ஓகே சூப்பர். அந்த மாதிரி சார் ரியாக்ஷன் செக் பண்ணிக்கோங்க சார்.
உண்மைதான்.
ஓகே, அதே ரியாக்ஷன் தான் மூணு பேர்கிட்ட இந்த ஸ்டோரி சொல்லும் போது accepted. Okay, so after output பார்த்ததுக்கப்புறம் என்ன ரியாக்ஷன் உங்களுக்கு இருந்தது?
படமா?
படம்
படம் ஃபுல்லாக முடிச்சு,
படம் இன்னும் பார்க்கலையே.
பார்க்கல, ட்ரெய்லர் டீசர் மட்டும் தான் பார்த்தேன்.
படம் மூணு பேருமே நான் பார்க்கலையே.
பார்க்கலையே.
பட் சரி ஓகே, ஸ்டோரிலாம் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ரியாக் நீங்கள் ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்களே, ஸோ அப்போ
இது நீங்கள் கேட்டீங்கன்னா எனக்கு தான் ஆபத்து. ஏன்னா வேற மாதிரி நம்ம வச்சு அவங்கள செய்திருக்கிறோம், அதனால வேற மாதிரி சொல்லுவோம்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு ஹோப் இருக்குல்ல, நம்ம இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக
அந்த ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனும் இந்த ரியாக்ஷனும் சேமாக இருக்கா இல்லை இதோட அதிகமாக இருக்கா நமக்கு தெரிஞ்சிடலாம். பொய் சொல்லக்கூடாது டேரக்டர் கிட்ட, கரெக்டா சார்? ஓகே, ரெடியா? ரித்விகா ரெடி. ஸோ இ ஓகே, என்ன மாதிரி எப்படி என்ன சொல்ல வரீங்க?
ஓகே, எனக்கு சொன்னதை எடுத்து கொடுத்துட்டாரு.
ஓகே, சேம் என்ன சொன்னாங்களோ அதே எடுத்தாச்சு.
ஆ,
ஓகே சூப்பர். கரெக்டா சார்?
ஓகே. அது அவங்க அவங்க சொல்கிறத
இல்லை அவங்க முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபீல் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்களே சார், சூப்பர் சார் சூப்பராக முடிஞ்சுச்சு டப்பிங்க்கு அப்புறம்.
இது ஆஃப்டர் டப்பிங்க்கு அப்புறம்.
இது
Super. Okay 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 next Vince. Dance தான், ஆட்டம் தான். ஓ ஜாலி ஜாலி.
எது
ஆட்டம் <laughs> சூப்பர்.
ஆல்வேஸ் தலைவன் தான்.
வடிவேல் தான். ஏ போட்டாம் அடிச்சான் பார் appointment order.
ஆ.
Wow wow wow.
Super. So எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனும் செகண்ட் ரியாக்ஷனுமே வந்து டெரிபிளி சேஞ்சாக தான் இருக்குது. ஸோ ப்ளீஸ் அவங்க ஷ- அவங்களுடைய ரியாக்ஷன் அந்த படத்துக்குள்ளே வந்ததுக்கு வந்தபோதும் சரி, வந்ததுக்கு அப்புறமும் சரி, இந்த ரியாக்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
பொதுவாக நம்ம சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த கண்டென்ட்டு ஒரு ரொம்ப உண்மையான ஒரு கதை, இது முடிந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக உழைக்கணும் அப்படின்னு நினச்சி மூ நூறு சதவீதம் வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருந்தாங்க. ஏன்னா ஒரு சின்ன டவுட் பட்டாலோ இது என்னடா இது அப்படின்ற மாதிரி ஏதாவது யோசித்தாலோ எனக்கும் அவங்கக்கிட்ட வேலை வாங்குறது சிக்கலாக இருக்கும், அவங்களுக்கும் என்கிட்ட ரொம்ப சிக்கலாக இருக்கும். அந்த உறவு எங்கேயுமே எனக்கு கனெக்ட் ஆகலை. சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே வகையில் இப்போ படம் பார்த்துட்டு எல்லோரும் அவங்கவுங்களுக்கு தனியாக சொல்லும்போது வின்ஸோடைய டான்ஸுக்கு காரணம் அதுவாக தான் இருக்கும், மச்சானுக்கும் அதே தான், ரித்விகாவுக்கும் அதுவாக தான் இருக்கும். படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Okay, super. So yes, இந்த வார்ம் அப் செக்மெண்ட் சூப்பராக முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ் சார், உங்ககிட்ட இருந்து தான் ஆஹ் ஒரு நாலு மெயின் கேரக்டர் இந்த மூவியில் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய ப்ரெஷர் உங்கள் கையில் இருக்குன்னு தெரியும். பட் அதை ரிட்டனில் கொண்டு வரும்போது, ரைட்டிங்கில் கொண்டு வரும்போது, ஓகே, ஒரு சில டேரக்டர்ஸ் இந்த இந்த ஆர்டிஸ்ட் தான் நான் படத்தில் நான் கொண்டு வர போகிறேன்னு சொல்லி அவங்கள வச்சே லீட் பண்ணுவாங்க அந்த ஸ்டோரியை. ஒரு சிலர் வந்து ஸ்டோரியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவங்க தான் இதுக்கு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட ஸ்டோரி இதில் எப்படி இவங்கெல்லாம் வந்து லுப்பின் ஆனாங்க? ஸோ அதை பற்றி.
எனக்கு வந்து கதை தான் நான் எழுதுவேன்.
ஓகே,
கதைக்கு தான் கதாபாத்திரங்கள் வரணுமே தவிர கதாபாத்திரங்களுக்காக கதை எழுத முடியாது. அது ரொம்ப அதனால் வந்து நான் கதை எழுதி முடிச்சுட்டு அதுக்குள்ளே மச்சான் கலையரசனாக இருக்கட்டும், தினேஷாக இருக்கட்டும், வின்ஸாக இருக்கட்டும், ரித்விகா இருக்கட்டும், அப்படி தான் பொருத்தி பார்க்கறது. அது பொருந்தலைன்னா கண்டிப்பாக அவங்கள நானும் கூப்பிட மாட்டேன், அவங்களும் நடிக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை.
கண்டிப்பாக. எஸ். ஸோ ஒரு இந்த நாலு கேரக்டர் பார்க்கும்போது இவங்கள வச்சு தான் இந்த படம் கொண்டு போக போகிறோம் அடுத்தடுத்த ஸ்டேஜில். ஸோ இவங்களை வந்து நான் கொ- ப- கதைக்குள்ளே கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த இந்த ரோல் ஆர்எல்ஸ் இவங்ககிட்ட ஸ்டோரி சொல்லும் போதே அவங்களுடைய ரியாக்ஷனாக இருக்கட்டும், ஸ்டோரி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ப்ளே பண்ண அந்த பெர்ஃபார்ம் பண்ண விதமாக இருக்கட்டும், இந்த விஷயம் எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் நீங்கள் நாலு பேர்கிட்ட இருந்தே சொல்லணும், இன்க்ளூடிங் தினேஷ் அவர்கள்ட்ட இருந்தும். இம்ப்ரெஸ் பண்ண விஷயம், குவாலிட்டி என்ன, என்ன கைண்ட் ஆஃப் குவாலிட்டி?
எனக்கு சரியாக புரியல.
ஓகே, ஸோ நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் ஸ்டோரி சொல்லும்போது இப்போ அவங்க ரியாக்ஷன் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாம்
ஸோ அது ப்ளஸ் அவங்க ஸ்டோரிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க பர்ஃபார்ம் பண்ண விதம், இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்குள்ளே வந்து பா ரித்விகா இப்படியாப்பா, அப்பா கலை இப்படியாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு குவாலிட்டி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ பர்சனலி நம்மளை அவங்க தெரியும், பட் கதைக்குள்ளே அவங்க எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது, ஸோ அது இம்ப்ரெஸ் பண்ண விஷயம் என்ன சொல்வீங்க?
ஆமாம்.
ஒரு ஒரு குவாலிட்டி.
இப்படி இருந்தே போகலாம். ரித்விகா வந்து ஒரு காட்டில் தினேஷை வந்து மீட் பண்ணுற ஒரு இடம் இருக்கும்.
ஓகே.
அது வந்து ஒரு பாறை, பாறையில் தண்ணி ஓடிட்டுருக்கும்.
ம்.
நம்ம ஒரு டேஞ்சரான ஒரு ஜோனில் நைட்டில் எடுத்துகிட்டு வந்தோம். நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் அது.
கண்டிப்பா.
அப்போ கீழே முட்டி போட்டு அவங்க அழுகணும். நான் யதார்த்தமாக அது பாறைன்னு தெரியாது எனக்கு.
ம்.
பாறைன்னா நான் அதை உணரவே இல்லை. ஆனால் அவங்க வந்து அதை டக்குன்னு முட்டி போட்டு அந்த கத்தி இப்போ அந்த இதை அழுகணும். அதுக்கு பிறகு நம்ம நேரம் கழிச்சு தான் நான் யோசித்தேன், நம்ம அவங்க பாறையில் வந்து டக்குன்னு அடிக்கும்ல கா அது மாதிரி ஒரு இது இருந்தது.
ஓகே.
ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒரு பொருட்டே இல்லாமல் அவங்க வந்து பண்ணதாக இருக்கட்டும். அதே மாதிரி ரெண்டு மூணு இடம் அதை மாதிரி சொல்லலாம். அந்த ரொமான்ஸ் சீன் ஒன்று வீட்டு உள்ள நடக்கும். அந்த சீனு கூட ரொம்ப சூப்பராக வந்தது. அந்த சீன் எடுத்த உடனே எனக்கு வந்து அவங்களுடைய ஏற்கனவே வந்து கலையரசன் ரித்விகாவுக்கு இருக்கிற அந்த பேர் அந்த இது வந்து ஞாபகப்படுத்தாத அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆமா. எஸ், கண்டிப்பா. ஓகே.
தினேஷ் அண்டு அந்த கேரக்டர், தினேஷ் வந்து சடையன், இவங்க வந்து சத்யான்னு ஒரு கேரக்டர். சடையன் சத்யாவுடைய கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சீனுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருமே அடுத்தது அடுத்தடுத்த மாண்டேஜ் எடுக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த ஃபீல் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகிருந்தது.
ஓகே.
அந்த இது இருந்தது.
சூப்பர்.
அடுத்தது தினேஷ் வந்து ஒரு சீனில் வந்து தலைகடை தொங்க விட்டுருந்தோம். அப்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் தலைகடை தொங்கிட்டு இருந்தார்.
ஓகே.
பிளட்டு எல்லாமே கீழே இருந்தது.
ஆமா.
அப்போது முத்துக்குமார் கேரக்டர் அவர் ஒரு நூற்றி இருபது கிலோ இருப்பார். அவர் எட்டி தலையில் உதைக்கணும், கரெக்டாக அங்கே அடிச்சிட்டார். அவர் கிட்ட கிக் பண்ணுற மாதிரி கி அப்படி போய் தானே நடிக்க முடியும்.
ஆமா, ஆமா.
அது வந்து ஒரு ஏமாத்து தானே அது நடிக்கிறது வந்து அப்படி. ஆனால் அவர் வந்து உண்மையாலுமே அடிச்சிட்டார். தலை வந்து அவ்வளோ தூரம் போய் வந்தது. அதுக்கு பிறகு மூக்கில் இருந்து ரத்தமும் அந்த அன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடு எல்லாமே வெளியேற ஆரம்பிச்சிது. ஒரு மாதிரியான பயம் இருந்தது.
ஓகே.
ஆனால் அவர் அடுத்தது அதை சரி பண்ணிக்கிட்டு அவர் வந்து உடனே போகலாம், அடுத்தது போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வேறு யாராக இருந்தால் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்கணும், வேறு சிக்கல் இருக்கணும், இல்லை குறைஞ்சபட்சம் அன்றைக்கி ஷூட்டிங் நிறுத்தி இருக்க வேண்டிய நெருக்கடி இருந்திருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
அதை வந்து அவர் வந்து ஒரு பொருட்டாகவே இல்லாமல் அதை வந்து இவங்க நம்ம நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உடனே அவர் ரெடி ஆகிட்டார். ஆனால் ஷூட் முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு மாதம் அவர் மருத்துவம் சார்ந்த இது இருந்தார்.
ஆமா.
அப்போது அதை பார்க்கும்போது ரொம்ப எனக்கு என் மீது என்னுடைய பிளான் தப்புன்றதும் என்னால் உணர முடியுது.
ஓகே.
ஆனால் அது எதிர்பாராத ஒரு இது விபத்து தான்.
எஸ்.
ஏன்னா அது ஆக்டரும் அவர் யோசிக்குவார், இவ்வளோ தூரம் தான் காலை தூக்க முடியும்னு அவர் வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தார். அதை மீறி ஒரு யதார்த்தம் நடந்ததுனால அதை வந்து சமாளித்தார் அவர். அடுத்தது வந்து மச்சான் மச்சான் வந்து பல பரிணாமங்கள் இருக்குது இந்த கதையில் அவருக்கு.
ஓகே.
காதல், அதே மாதிரி வந்து நண்பன் பிரிஞ்சு போகும்போது வர எமோஷ்னல், குடும்பத்தை பிரிஞ்சு போகும்போது, அப்புறம் அண்ணனை ஏங்கி தவிக்கிற ஒரு பாசம் இருக்கும். அதே வகையில் காதலியை ஏங்கி தவிக்கிற ஒரு பாசம். இப்போது இது எல்லாம் சேர்ந்து ஒரு மரண பயம் ஒரு இடத்துல இருக்கும். இப்போ இது பல்வேறு எமோஷனலாக இந்த படத்தில் வந்து அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஃபோர்ஸாக இருப்பார், அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணு தெரியாதவங்களா நடிச்சிருப்பார். ஒரு தன்மைக்குள்ளே இருக்கிற கேரக்டர் இல்லை ஒரு த ரெண்டு தன்மை இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அவர் வந்து பல வேலை இழந்து தவிக்கிற ஒரு இடம் இருக்கும். இது மாதிரி பல இடத்த பல எமோஷன் இருக்கும் அந்த படத்தில் அவருக்கு.
ஓகே.
அது எல்லாத்தையுமே ஒன்று கூட குறை இல்லாமல் என்னை வந்து ஃபுல் எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, படம் பார்த்தவர்களெல்லாம் வந்து உடனே வந்து ரஞ்சித்தோட படம் பார்த்துட்டு மச்சானுக்கே ஃபோன் பண்ணி உன் லைஃப் டைம் படம்டா அப்படின்னு அவர் சொன்ன அளவுக்கு அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு படமாக அது வந்திருக்கு.
ஓகே.
எல்லா எமோஷனும் எனக்கு வந்து ரொம்ப என்னென்னா, இந்த சீனை மச்சான் எப்படி பண்ணுவான் அப்படின்னு நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா எல்லாமே சூப்பராக பண்ணுறார், செம ஆர்டிஸ்ட் அவர்.
ஆமா.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு எமோஷ்னல் வந்து எங்கேயாவது கொஞ்சம் நம்ம யோசிக்கிறத விட கம்மியாக வந்துருமோ, இல்லை இப்படி வந்துருமோ, ஏன்னா சூழல் இருக்கும், அவருக்கு அன்னைக்கு நடந்த பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சேர்த்து தான் வந்து அந்த டைமில் ஒர்க் அவுட் ஆகும். நம்ம அதே மாதிரி அது மிஷின் கிடையாது, மனிதன் தானே.
கண்டிப்பா.
அவருக்கு இருக்கிற பிரச்சனையில் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு அந்த இடத்த கரெக்டாக இன்வால்வ் ஆக முடியாத, இல்லை நாங்கள் ஏதோ ஒரு அவரை வந்து வழி நடத்துறது சரியில்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து எல்லா இடத்தையும் கரெக்டாக என்ன சொல்கிறது, அவ்வளோ சூப்பராக அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
அவர் பயங்கரமான ஒரு பரிணாமத்தை வந்து வேற ஒரு இடத்த இது பண்ணியிருக்காரு.
வேற ஒரு டைமென்ஷன்ல பார்க்கலாம். கலை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே.
வின்ஸு வந்து என்ன சொல்கிறது, வின்ஸ் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆள். எப்படின்னா சென்சார் பண்ணி நான் வின்ஸுக்கிட்ட நான் பேசணும்னு தோணவே தோணாது.
ஓகே.
இப்போ ஒருத்தங்கிட்ட சொன்னோம்னா இதுக்கு வச்சுக்குவாங்களோ அதுக்கு வச்சுக்குவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
வின்ஸ் வந்து நம்மளுடைய ப்ளஸ் மைனஸ் ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய ஃப்ரெண்டாக அது அப்படி பழகிற ஒரு ஆள். அதனால் வந்து நான் வின்ஸுக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே நான் பகிர்ந்துருக்கிறேன் கதை சார்ந்து. இது இந்த இடத்த இப்படி பண்ணணும் அப்படின்னா அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து முதல்ல வந்து அதுக்கு ஒரு டவுட் இருந்தது. அந்த முத நாள் வந்து ஒரு பாறையில் உட்காந்து ஒரு ஷாட், இவ்வளோ நாள் என்ன பண்ண ட்ரெய்லரில் வந்து இருக்கும் காடு, அந்த வந்து அந்த இதை வந்து பண்ணிட்டு வந்து அது நல்லா சூப்பராக இருந்தது, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது.
ஆமா. ம்.
ஆனால் வின்ஸுக்கு வந்து என்கிட்ட வந்து நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னா ஓகேவா, நான் மேக்கப் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன்னா, இல்லை உங்களுக்கு என்ன இந்த மீட் இது ஓகேவா அப்படின்னு சொல்லி எனக்கு பல முறை இது பண்ணது.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி வந்து எல்லா இடங்களுமே சரி, ஷூட்டிங் பாட்டில் வந்து மலையாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், ஓடையாக இருக்கட்டும், எந்த விதமான இதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்போனால் வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் எல்லாம் ஒரு நூறு பேர் ஆண்களாக இருப்போம், வின்ஸு மட்டும்தான் ஃபீமேலாக இருப்பாங்க.
ஓகே.
அந்த கிரவுண்டில் மிலிட்ரி கிரவுண்டாக இருக்கட்டும், அந்த காடாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கூட ஒரு திருவண்ணாமலை எடுக்கும்போது தனியாகவே வந்துடுச்சு. அதுக்கு தனியாக கிளம்பி அது வந்து ஒரு ஆக்டராக வந்து கூட ஒரு அசிஸ்டண்ட் வச்சுருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் எந்த இதுவும் இருக்காது.
ஓகே.
தலைவன் வருவான், அம்மான்னு நடிப்பான், அம்மான்னு கிளம்பி போய் தூக்கின்னு போயிட்டே இருப்பான். அது மாதிரி ஆந்திரா வரைக்கும்.
தலைவனாவே ஆக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி ரொம்ப ஒர்க் பண்ண நம்ம பிடிக்கும்ல சில நேரங்களில்.
ஆமா.
அது மாதிரி எனக்கு எமோஷ்னலாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அதை ஒரு லவ்வாக பண்ணிட முடியும். அது வந்து நம்மளுடைய லைஃப்பில் இப்போ இருக்கிற அவங்க வயசில் அவங்களுக்கு அது ஈஸியாக வரும். அதுக்கு அது சார்ந்த ஒரு விஷயங்கள் அவங்க ஞாபகங்கள் இருக்கும். ஆனால் ஒரு காதலனை பிரிஞ்சு தவிக்கிற அந்த தவிப்பு, அந்த விஷயங்கள் வந்து அவங்க லைஃப்பில் ஒன்றும் இல்லாத ஒன்று. ஏன்னா அவங்க டோட்டலாக வேறு ஒரு இடத்துல இருந்து வந்து இதை உணர்ந்து அவங்க நடிக்கணும் அப்படின்னும் போது சில இடங்களெல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணிட்டாங்க. அவங்க வந்து படம் பார்த்துட்டு ரஞ்சித்தோட இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், நிறைய பேர் சொன்னாங்க ஒரு ரவுண்டு வந்துடுவாங்க கண்டிப்பாக அவங்க அப்படின்னு. அதுக்கான தகுதியான ஒரு ஆள் தான் வின்ஸ்.
எஸ், ஸோ ஒரே கொஷினில் வந்து பிஹைண்ட் the சீனில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அண்ட் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணும்போது எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டீங்கன்றது சார் சொன்ன இந்த விஷயத்துலேயே தெரியுது.
Thank you தோழர்.
அண்ட் எஸ், உங்ககிட்ட வந்து அஃப்கோர்ஸ் நான் வந்து படம் பா கேட்கும் போது எப்படி இருந்தது, நான் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணும்போது எப்படி இருந்தது, அவுட்புட் எப்படி இருந்தது நான் கேட்டேன். So I don't want touch the general question. So சிம்பிளாக வந்து ஒரு சின்ன கொஷின் மட்டும் கேட்டுறேன். ஸோ இந்த ஸ்டோரி சார் சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு ஹூக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன லைனாக இருக்கட்டும், இதை கேட்டதுக்கப்புறம் டெஃபினட்டாக இந்த படத்தில் நான் தான் நடிப்பேன், வேறு இதை மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு சின்ன மொமெண்ட்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ப்ளீஸ் ஷேர் it. கலைக்கிட்ட இருந்தே போயிடலாம்.
இல்லை, இது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப அது இல்லாமல் ரொம்ப இது எல்லாரும் பார்க்க வேண்டிய, இப்போ எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு படமாக ஒரு கதையாக ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால அது அதை கேட்ட உடனே நம்ம பண்ணணும்னு முடிவு பண்ணோம்.
நம்ம தான் பண்ணணும். Okay, super. வின்சு நீங்கள்?
எனக்கு வந்து மெயின்லி ரொமான்ஸ் ஃபேக்டர் தான் எனக்கு இதில் பிடிச்சிச்சு. Because கலையோட கேரக்டர் முருகன் வந்து வேலைக்கு போகும்போது அந்த கதை ஃபுல்லாக அந்த ஒரு காத்திருப்பில் அந்த ஒரு ஃபீல் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த அது ரொம்ப ஒரு வெரி ஒரு ஹெவியான but at the same time ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் ரொமான்டிக்கான ஒரு இது திங். ஸோ அதை நான் ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு அதுதான் அதுதான் எனக்கு மோஸ்ட் இது. அண்ட் லைக் he said, அது ஒரு உண்மையான ஒரு கதை. ஸோ அதில் இருக்கிறது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் தான்.
எஸ், ஒரு லவபிளான கேரக்டராக பார்க்கலாம்னு நினைக்கிறேன் வின்சுவை இதுலேருந்து. எஸ், ஸோ ரித்விகா நீங்கள்
எனக்கு ஃபஸ்ட்டு கதை சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம் இல்லையா குண்டில், இவர் சொல்லும் போது அடுத்து நீலம்க்கு தான் பண்ணுறேன், அதில் நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணுறீங்கன்னு சொன்னார். அப்போவே நான் கதையெல்லாம் கேட்கல, அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஓகே
ஸோ அதுக்கப்புறம் தான் நான் கதை கேட்டேன். கதை K இதுக்கு முன்னாடி ஒரு கலியன் ஒரு ஸ்கிரிப்ட் இருந்தது, அது இன்னும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும்.
okay
பட் அது கொஞ்சம் ப பண்ண முடியாமல் தான் இந்த இந்த இது எடுத்தார். இந்த காடு சார்ந்த இந்த இந்த லைன் எடுக்கும்போது இதுவுமே கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. யாருமே பண்ணாத ஒரு வாழ்வியலை வந்து படமாக காட்டுறதுன்றது. ஸோ அது எனக்கு உள்ள கொண்டு.
yes, super. So Kalai உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும். என்னென்னா, ஃப்ரம் மெட்ராஸ்லேருந்து இப்போ வரைக்கும் நிறையா உங்களோட ஜேர்னி பார்க்கும்போது from supporting role to lead role வரைக்கும் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்போ இந்த மொமெண்ட்டில் வந்து how do you feel, Tamil cinema வந்து எனக்கு ஒரு ரைட் பிளேஸை வந்து லீட் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஆர் எல்ஸ் இல்லை நான் I'm still searching for a good role, இல்லை எனக்கு இன்னும் ஒரு இம்பேக்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ரோல் எனக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை, பண்ண எல்லாமே ரொம்ப சந்தோஷம் தான், எல்லாமே சூப்பரான ரோல்ஸ் தான். Thanks to all the directors for that. But இருந்தாலுமே ஒரு ஆக்டருக்கு அப்படி இல்லைல்ல, எது பண்ணாலுமே நம்ம இன்னும் நிறைய பண்ணணும்னு தான் தோணும்.
சாட்டிஸ்ஃபை அடுத்து அடுத்து அடுத்து.
ஸோ ரொம்ப நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேட்கும்போது பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும்.
யா,
ஸோ இப்போ தண்டகாரண்யம் வந்து அதே தொடர் பண்ணி, இப்போ அடுத்த ஒரு கல்யாணம் ஸ்கிரிப்ட் வச்சிருக்கு, அது பயங்கர மேசிவாக பயங்கர மாஸ் கமர்ஷியலாக இருக்கும். ஸோ அந்த படம் நம்ம நடித்தா அது எப்படி நடிக்கலாம், அது நமக்கு எப்படி வரும் அவுட்புட், அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ஸோ I think ஒரு it's it's ஒரு சர்ச் தான் நினைக்கிறேன். ஸோ அது நம்ம எது நடந்தாலும் ஹாப்பி தான், வந்து சந்தோஷமாக இருக்கும்.
எஸ். ஸோ மெட்ராஸ்னு சொல்லும்போது ரித்விகா பக்கத்துலேயே இருக்காங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேரோட லவ் சீன் எப்படி வந்து கார்த்தி அண்ட் அவங்களுடைய அந்த பேர் எப்படி இம்பேக்ட் கொடுத்து அது ஒரு ட்ரெண்டிங்காக போச்சோ, அதே மாதிரி ரித்விகா அண்ட் கலை அவங்களுடைய பேர் பார்க்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லவ் ஸ்டோரி. அது அப்படி எல்லாருக்கும் எல்லாருக்குமே ஈஸியாக டச்சபிளாக இருந்தது. அது லவ்வாக இருக்கட்டும், ரொமான்டிக்காக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பெயினாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஈஸியாக வந்து ரிலேட் பண்ண முடிஞ்சது. ஸோ அது அங்கேருந்து வந்த வரவேற்பு இப்போ சார் சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் இதில் வந்து சேம் பேர் இல்லை, பட் சார் தெளிவாக சொன்னாங்க, அதில் இருந்து தினேஷ் அண்ட் ரித்விகா பேரை நான் வந்து வித்தியாசமாக உருவாக்கணும் அப்படின்றதுல சார் எவ்வளோ எஃபோர்ட் போட்டாங்கன்றது பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து மெட்ராஸில் அந் உங்கள் ரெண்டு பேர் உங்கள் ரெண்டு பேரோட பேருக்கு வந்த அந்த வரவேற்பு அண்ட் இப்போ நீங்கள் வந்து அகெயின் வந்து சேர்ந்து நடிக்கிறீங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ப்ளீஸ் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக அது ரித்விகா கொண்டாம்படி ஏதாவது சொன்னாங்க, அது வந்து ஒரு பெரிய செவு, அந்த பட செவுரு மாதிரியே எங்களுக்கு வர இதுவாயிடுச்சு அப்படின்னு. உண்மைதான். அது வந்து என்னன்னா ஒரு கேரக்டரை வந்து எப்படி ரொம்ப பயங்கர சக்ஸஸ்ஃபுல் நம்ம சொல்லுவோம்னா அந்த கேரக்டரோட பேரை சொல்லி நம்ம கூப்பிடும்போது வந்து இப்போ நம்மளே சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி ஒருமையில தான் சொல்லுவோம், இந்த நடிகர்களாகட்டும் இயக்குனராகட்டும். சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சாருன்னு அண்ணன் எல்லாம் பண்ணுவோம். அப்படிங்கும்போது அவன் நடிச்சிருக்கான் இவன் நடிச்சிருக்கான் இப்படி தான் பேசுவோம். பட் இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா நிறைய நான் போன இடங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா அண்ணான்னு கூப்பிடுவாங்க, அன்பண்ணா அன்பா. ஸோ அது வந்து பயங்கர இதுவாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் அது முடிச்சுட்டு கபாலி ஷூட் பண்ணுறோம். அப்போ நிறைய பேர் நாங்கள் கபாலி அப்போது லொக்கேஷன் ஷூட் லொக்கேஷன் அங்கெல்லாம் வெளில போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியல் கப்பலான்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆமாம், அந்த அளவுக்கு அது செம்ம ரீச். அது வந்து எல்லாரும் அவ்வளோ பயங்கர க்ளோஸாக எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ திருப்பி நீங்கள் வந்து நடிக்கிறீங்க இந்த படத்தில். ஸோ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது?
இதில் வந்து
அந்த இதுக்கும் டிஃப்ரென்ஸ், இதுக்கு இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்து அண்ணி அண்ணியாக நடிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து அதை மறந்துட்டு இதில் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர், ஆமாம் ஆ அண்ணியா அப்படி ஆயிடுச்சு.
அந்த பேரெல்லாம் விட்டுட்டு நம்ம அண்ணியாக பார்க்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஓகே, எஸ் ரித்விகா ப்ளீஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப் அந்த அங்கே கிடைச்ச வரவேற்பு ப்ளஸ் இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டோரியில் ரீயூனைட் ஆயிருக்கீங்க. ஸோ இதை பற்றி.
Kabali நடித்தோம் ஏற்கனவே, பட் அதில் நம்மளுக்கு அவ்வளோ காம்பினேஷன்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நாங்கள் நடிச்சிருக்கோம். அதான் நான் தினேஷ்க்கு பேரு, இவர் தினேஷோட தம்பி என் என்ன சொல்லுவாங்க, என்னுடைய மைத்துனன்
வச்சுனேன்.
மைத்தன்.
அண்ணி அண்ணி அப்படின்ட்டு. But இதுவுமே நல்லா தான் இருந்தது பார்க்கறதுக்கு.
Okay okay
நம்ம ஒரே மாதிரி காம்பினேஷன்ல நடிக்க, அது ரிப்பீட்டாக ரிப்பீட்டாக நடித்தாலும் நம்ம நல்லா தான் பண்ணுவோம். பட் இதுவுமே ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிற மாதிரி நல்லா இருந்தது.
yes. So உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும். லைக் இப்போ வந்து சர்வைவிங் the industry அப்படின்றது வந்து ஒரு சில டைம் என்ஜாயபிளாக இருக்கும், இன்னொரு சில டைம் வந்து ப்ரெஷராக இருக்கும். அண்ட் முக்கியமாக I don't want the tag the name show. இப்போ நம்ம ஒரு ரியாலிட்டி ஷோவில் போய் பண்ணிட்டு வந்திருக்கோம். அண்ட் அதில் நீங்கள் வின்னராகவும் வந்திருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சில டேக்லைன் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிக் பாஸ் போகிறோம், இப்போ இந்த ஷோ போகிறோம் அப்படின்னா இதுக்கப்புறம் காணாமல் போயிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்காகவே நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டே இருக்கணும், நம்ம வந்து கேப் இல்லாமல் மூவி பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரெஷர் வந்து இருக்கும். அண்ட் பிக் பாஸில் உங்களை பார்க்கும்போது ரொம்ப காமன் கம்போஸ்டாக எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ரொம்ப காமாக நீ ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. So after the Bigg Boss இப்போ இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் அவங்க இன்னும் சர்வைவ் ஆயிருக்காங்களா அப்படின்ற கேள்வி வரும்போது உங்களுக்கு ப்ரெஷராக இருக்கா, இல்லை நான் அதை காமன் கம்போஸ்டாக தான் நான் எப்பவும் போல் நான் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது ஒரு கேள்வியாக கேட்கும்போது தான் அதை யோசிக்க தோணுது. மற்றபடி நம்ம நாங்கள் வந்து அதுக்கப்புறம் படம் நான் படம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அது ஒரு கேப் இருந்தாலுமே தொடர்ந்து ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. இது ஒரு கேள்வியாக கேட்கும்போது தான் கேள்வி கேட்குறவங்க நம்மளை ஃபாலோ பண்ணலையோ அப்படின்ட்டு ஒரு விஷயம் தோணுது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நிறைய பிக் பாஸ் சீசன் வைஸ் வந்துட்டே இருக்கு. எத்தனை கண்டஸ்டன்ட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஷோக்கு போகிறவங்க எல்லாருடைய இலக்குமே வந்து பெரிய திரையில வரணும் அப்படின்றது ஒன்று தான். ஸோ இங்கே எல்லாருக்குமே பிளேஸ் இருக்குது. இது ஒரு வேஸ்டான ஒரு பெரிய ஒரு இடம். ஸோ எல்லாருமே நடிக்கலாம். ஆனால் எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒரு நம்பரில் இருக்கணும்னா அது முடியாது. இப்போ எல்லாமே ஒரு ஒரு கிளாஸ்ல எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னா முடியாது இல்லையா? ஸோ எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான இடத்துல அவங்கவுங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் வருதோ அதை பயன்படுத்தி எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அது நமக்கு தெரியும். அதாவது உங்களை நீங்கள் கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறதுனால அது தெரிய மாட்டேங்குதுன்னு நான் சொல்கிறேன்.
தண்டகாரண்யம் வந்து தேட்டர்லேயும் சரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஸ்டோரி மக்கள் இடையில வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஏ சார்பாக என் டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much.
Thank you.
Thank you so much.
Thank you thank you.
நன்றி.
Yes, thank.